அது ஒரு ஆத்தங்கரையோரமா இருக்கிற அழகான கிராமம். அந்த கிராமத்தோட மண்ணுல தங்க விளையும். அந்த ஊர்ல அப்பா அம்மா இல்லாத அண்ணன் தம்பிங்களான ராமையா சோமையா இருந்தாங்க. அவங்க தாத்தா காலத்து ஒரு ஓட்டு வீடும் 10 ஏக்கர் மாந்தோப்பு தான் அவங்களுக்கு சொத்தா மிச்சம் இருந்துச்சு. பெரியவனான ராமையா பேருக்கு ஏத்தாப்புலயே ரொம்ப நல்ல குணம் இருக்கிறவன். கஷ்டப்பட்டு உழைக்கிறதும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதும் தான் அவனுக்கு தெரியும். ராமையாவோட மனைவியான சீதா பொறுமையில பூமி தாய், புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி. சின்னவனான சோமையா அவங்க அண்ணனுக்கு நேர் எதிர். அவனுக்கு உழைக்கிறது பிடிக்காது, ஆனா பணத்து மேல மட்டும் தீராத ஆசை. அவனுடைய பொண்டாட்டியான பார்வதி புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி. அவளும் சரியான சோம்பேறிதான். அவளுடைய நாக்கு கத்தியை விட கூரானது. அப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் எல்லாமே நல்லபடியாதான் போய்கிட்டு இருந்துச்சு. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்னாதான் சேர்ந்து வயல்ல வேலை செஞ்சாங்க. வந்த விளைச்சல சரியா அவங்க பங்கு பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனா எப்போ பார்வதி சோமையாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சாலும் அந்த வீட்டுல இருந்த நிம்மதியே கெட்டு போயிடுச்சு. ஒரு நாள் ராத்திரி நேரம் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்வதி அவருடைய நாடகத்தை தொடங்குனா. ஏங்க, நாள் பூரா வயல்ல மாமா எவ்வளவு கஷ்டப்படுறாரோ அதே மாதிரி தானே நீங்களும் கஷ்டப்படுறீங்க. அப்படி இருக்கும்போது வீட்டு அதிகாரம் மொத்தத்தையும் அக்கா கையில கொடுத்து வச்சிருக்கீங்க. நாளைக்கு எனக்கு பிள்ளைங்க பிறந்தாலும் இந்த வீட்டுல இதே நிலைமை தானா? என்ன பார்வதி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இந்த வீடு நம்ம எல்லாருக்கும் சொந்தம். இதுல யார் அதிகாரம் செலுத்துறாங்க?
ஆமா பார்வதி, அண்ணன் நம்மள பெத்த புள்ளைங்க மாதிரி பாத்துக்கறாரு. அண்ணி நமக்கு அம்மா மாதிரி.
ஆ, அப்படியே நம்பிக்கிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் சொத்தை எல்லாத்தையுமே வித்துட்டு உங்களை நடுத்தெருவுக்கு அனுப்பதான் போறாங்க. அப்ப என்னோட நிலைமை என்ன ஆகுறது? இதுக்கெல்லாம் நல்ல வழி இருக்குன்னா அது தனி கொடுத்தன போறதுதான்.
தனி கொடுத்தனம்மா? ஏமா இவ்வளோ பெரிய வார்த்தை? நாம நாலு பேரும் ஒன்னாவே இருக்கலாம். உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேம்மா.
உங்க கருணையெல்லாம் எனக்கு வேண்டாம் மாமா. சொத்தை பிரிச்சு கொடுங்க போதும். எங்க பங்கு எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ எங்க பொழப்ப நாங்க பாத்துப்போம். அந்த வார்த்தை ராமையாவோட மனச கஷ்டப்படுத்துச்சு. தம்பிய தான் பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிட்டு இருந்த ராமையாவுக்கு பிரிவுங்கிறத அவனால ஏத்துக்கவே முடியல.
சோமு, உனக்கும் இதுதான் விருப்பமா?
சோமையா பொண்டாட்டியோட பேச்ச மீற முடியாம தலை குனிஞ்சு உக்காந்துகிட்டு இருந்தான்.
அது அவ சொல்றது உண்மைதானே அண்ணே? என்னைக்கு இருந்தாலும் பிரிஞ்சு போய் தானே ஆகணும்.
அன்னைக்கு ராத்திரி ராமையாவுக்கு தூக்கம் வரல. அவனுடைய தம்பி மாறிட்டான் அப்படின்னும் அந்த மாற்றத்துக்கு காரணம் பார்வதி தான் அப்படின்னும் அவனுக்கு தெரிஞ்சுது. ஆனா தம்பியோட சந்தோஷத்துக்காகவும் வீட்டோட நிம்மதிக்காகவும் சொத்து பிரிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ராமையா முடிவெடுத்தான். அடுத்த நாள் காலையில ஊரு பெரிய மனுஷங்களை எல்லாரையும் வர சொல்லி பஞ்சாயத்தை கூட்டுனாங்க. பஞ்சாயத்துல ராமையா இப்படி சொன்னான்.
ஐயா, என்னுடைய தம்பி தனி குடித்தனம் போலான்னு முடிவு பண்ணியிருக்கான். அவன் விருப்பப்படி எங்க சொத்தை சரி பங்கா பிரிக்கணும்னு நான் கூட முடிவு பண்ணிட்டேன். என்ன ராமையா இது? ஒத்துமையா இருக்கிற குடும்பத்தை ஏன் உடைக்கிற? ஒரு அண்ணனா தம்பிக்கு எடுத்து சொல்றதை விட்டுட்டு நீயே பிரிக்கணும்னு சொன்னா எப்படி? அவனோட சந்தோஷத்தை விட எனக்கு எதுவும் பெருசு இல்ல. தயவு செஞ்சு நியாயமா சொத்தை பிரிச்சிடுங்க.
பஞ்சாயத்தும் தொடங்குச்சு. 10 ஏக்கர் பூமிய 5-5 ஏக்கரா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு நடுவுல ஒரு செவுரை கட்டி வீட்டையும் ரெண்டா பிரிச்சுட்டாங்க. ஒரே ஒரு நிமிஷம், வயல பங்கு போடுறதுல நான் சொல்ல ஒண்ணு இருக்குங்க.
என்னம்மா அது?
10 ஏக்கர் பூமியில ஆத்த ஒட்டி இருக்கே அந்த 5 ஏக்கர் பூமி தான் எங்களுக்கு வேணும். இந்த பக்கமா இருக்கே காலி இடம், அதை வேணா அவங்களுக்கு கொடுத்துருங்க. அத கேட்டதுமே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அது அநியாயமா ரொம்ப மோசமா இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது.
இது என்னம்மா நியாயம்? ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற வயல்ல தங்கம் விளையும், ஆனா தள்ளி இருக்கிற வயல்ல புல்லு கூட விளையாது. இது எப்படி நியாயமாகும்? என் பொண்டாட்டி சொல்றது சரிதான். நாங்க சின்ன பசங்க, நல்ல வயல் கொடுத்தாதான் பொழைக்க முடியும். அண்ணன் பெரியவர், அனுபவசாலி. எந்த இடம் கிடைச்சாலும் அவரு கண்டிப்பா பொழைச்சிப்பாரு.
சோமையோட வாயால அந்த வார்த்தை வந்தது கேட்டு ராமையா மனசு ரொம்பவும் கஷ்டப்பட்டுச்சு. ஆனா அவன் வார்த்தையால எதுவுமே சொல்லல.
பரவாயில்லங்க ஐயா, என் தம்பி ஆசைப்படியே அந்த 5 ஏக்கரை அவனுக்கே கொடுத்துடுங்க. பாக்கி இருக்கிறதையே நான் எடுத்துக்கிறேன்.
ராமையாவோட நல்ல குணத்தை பார்த்து ஊர் பெரிய மனுஷங்க பெருமைப்பட்டாங்க. ஆனா பார்வதி அதோட நிக்கல. வீட்ல இருக்கிற பழைய பித்தளை செம்பு பாத்திரம் எல்லாம் எங்களுக்கு தான் வேணும். அது எங்க அத்தையோட ஞாபகார்த்தமா நான் வச்சுக்க போறேன். பரவாயில்ல பார்வதி, அதை நீயே வச்சுக்கோ. அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற 2 ஜோடி காளை மாடுல பலமான காளை மாடுங்க எங்களுக்கு வேணும். ராமையா எதுக்குமே குறுக்க வரவே இல்லை. அவங்க கேட்டது எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்துட்டான். பஞ்சாயத்தும் முடிஞ்சுது. ராமையாவுக்கு வெறும் மண்ணும் வயசான மாடுங்களும் பழைய வீடும் தான் மிஞ்சிச்சு. ஆனா சோமையாவுக்கு சத்தான மண்ணும் பழைய வீடும் அப்படி 2 பலமான மாடுங்களும் மிஞ்சுது. ஏங்க, இது என்ன நியாயம்? நம்மளுடைய நல்ல குணத்தை பயன்படுத்திக்கிட்டு மொத்தத்தையும் அவங்களே எடுத்துக்கிட்டாங்களே, நீங்களும் அதை பார்த்து எதுவுமே பேசாமலேயே வந்துட்டீங்களே.
பொறுமையா இரு சீதா. சொத்தை விட எனக்கு தம்பி தான் ரொம்ப முக்கியம். நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவன் சந்தோஷமா இருக்கட்டும்.
அப்படி ராமையாவும் சீதாவும் அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு புது வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனா சோமையா பார்வதி 2 பேரும் அவங்களுக்கு கஷ்டப்படாம கிடைச்ச சொத்தை வச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
அவங்களுக்கு கிடைச்ச வறண்ட பூமிய விளைச்சல் விளைய வைக்கிற பூமியா மாத்த அவங்க படாத கஷ்டம் இல்ல. ராவும் பகலுமா ரொம்பவும் கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட இருக்கிற வயசான மாடுங்களை வச்சே பொறுமையா நிலத்தை உழுதாங்க. இன்னொரு பக்கம் சோமையா பார்வதிக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனா என்னன்னே தெரியாது. வயல் வேலைய கூலி ஆட்களை வச்சு செஞ்சுக்கிட்டு அவங்க மட்டும் சந்தோஷமா உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் படுற கஷ்டத்தை பார்த்து அடிக்கடி சோமு ரொம்பவே கஷ்டப்பட்டாலும் கூட பார்வதி அவனை ஏத்தி விட்டுக்கிட்டே தான் இருந்தா. என்னங்க, உங்க அண்ணனை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கா? அவரு தலையெழுத்து அப்படி இருக்கு, அவரு கஷ்டப்பட்டுட்டு விடுங்க, நாம சந்தோஷமா இருக்கலாம். அந்த வருஷம் மழை ரொம்ப நல்லபடியா பேஞ்சது. ராமையாவோட வயல்ல அவன் பயிரிட்ட சோளம் எல்லாமே நல்லபடியா நல்ல உயரமா வளர்ந்து நின்னுச்சு. வறண்ட பூமியில கூட தங்கத்தை விளைய வைக்க முடியும் அப்படின்னு ராமையா தெரியப்படுத்தினான். ஆனா சோமையாவோட வயல்ல கூலி ஆட்களோடைய அலட்சியம் காரணமா அந்த வருஷம் அந்த வயல்ல விளைஞ்ச விளைச்சல் அந்த அளவுக்கு ஒன்னும் இருக்கல. இத பார்த்து பார்வதியால தாங்கிக்கவே முடியல. பொறாமையில அவ இன்னொரு தப்பு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா. அந்த காலத்துல அந்த ராஜ்யத்தை ஆண்டுகிட்டு இருந்த ராஜா நல்ல விவசாயி யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு 100 பொற்காசுகளையும் நல்ல விவசாயி விருதையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த போட்டியில கலந்துகிட்ட ராமையா சோமையா ரெண்டு பேருமே அவங்க வயல்ல விளைஞ்ச விளைச்சல சொல்லி அனுப்புனாங்க. ராமையா வயல்ல விளைஞ்ச சோளம் ரொம்பவும் நல்லாவே இருந்துச்சு. ஆனா சோமையா வயல்ல விளைஞ்ச விளைச்சல் நல்லா இல்ல. அதனால விருதும் காசும் ராமையாவுக்கு தான் வரும்னு ஊஜனங்க நினைச்சாங்க. இந்த விஷயத்த பத்தி பார்வதி சோமையாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா, விருது உங்க அண்ணனுக்கு தான் போய் சேரப்போகுதுன்னு ஊர்க்காரங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வறண்ட பூமியில விளைஞ்ச விளைச்சல் நம்ம பூமியில விளைஞ்ச விளைச்சல தோக்கடிக்கவே கூடாதுங்க.
அது எப்படி சாத்தியம் பார்வதி? நம்ம விளைச்சல் சரியில்லைன்னு நமக்கே தெரியுமே.
எதையுமே அறிவால சாதிக்கலாம். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. அன்னைக்கு ராத்திரி பார்வதி யாருக்குமே தெரியாம ராமையா விளைஞ்ச விளைச்சல வச்சிருந்த அந்த அறைக்குள்ள தெரியாம போனா. அவ ராமையா விளைய வச்ச விளைச்சலுக்கு நடுவுல பூச்சி பிடிச்ச விளைச்சலையும் நடு நடுவுல வச்சிட்டா. அதே மாதிரி அவங்களுடைய வயல்ல விளைஞ்ச விளைச்சல ராமையாவோட விளைச்சல்ல கொண்டு வந்து வச்சுட்டா. அடுத்த நாள் காலையில ராஜாவோட அரண்மனையில இருந்து அதிகாரிங்க வந்து ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற விளைச்சலை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போனாங்க. ராமையா அவன் விளைஞ்ச விளைச்சல்ல நம்பிக்கையோட நிம்மதியா உக்காந்துக்கிட்டு இருந்தான். ஆனா சோமையா பார்வதி பண்ணதை நினைச்சு ரொம்பவுமே உள்ளுக்குள்ள பயந்துகிட்டு இருந்தான். ஒரு வாரத்துக்கு அப்புறமா தீர்ப்ப வெளியிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமா சோமையா அனுப்புன விளைச்சல் தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி மகாராஜா அந்த பரிச அவனுக்கே கொடுத்துட்டாரு. ராமையாவோட வயல்ல விளைஞ்ச விளைச்சல் நல்லா இல்ல அப்படின்னு சொன்னாங்க. இத கேட்டு ராமையாவோட மனசு சுக்கு நூறா உடைஞ்சது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஊஜனங்களாலையும் இத நம்பவே முடியல. ஆனா சோமையா பார்வதி மட்டும் கிடைச்ச பரிசை வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சோமையாவுக்கு விவசாயிகளின் ரத்தனம் அப்படிங்கிற விருது கிடைச்சதுனால பார்வதியோட திமிர் தலைக்கு ஏறிடுச்சு.
அவள அவளே அந்த ஊருக்கு மகாராணியா நினைச்சு வாழ ஆரம்பிச்சிட்டா. அவங்களுக்கு கிடைச்ச அந்த 100 தங்க காசுகளை வச்சு அவங்க இன்னுமே சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ராமையா சீதா ரெண்டு பேருக்கும் ஊருக்குள்ள அவமானம் தான் கிடைச்சது.
பாத்தீங்களா, ராமையா எவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரன். பார்க்க நல்லவன் மாதிரி இருக்கானேன்னு நினைச்சா இவன் பண்றது எல்லாமே ரொம்ப தப்பான வேலை. அவனை விட அவன் தம்பி சோமையா பரவாயில்ல, ரொம்பவும் நேர்மையானவன்.
பண்ணாத தப்புக்கு பழி ஏத்துக்கிட்டு ராமையா ரொம்பவுமே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா சீதா அவனுக்கு பக்கபலமா இருந்தா. என்னங்க எல்லாரும் சொல்றாங்கன்னு கவலைப்படாதீங்க. உண்மை நெருப்பு மாதிரி, அத ரொம்ப நாளைக்கு யாராலையுமே மறைச்சு வைக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் அது வெளியில வருங்க. அந்த வருஷம் அந்த ஊர்ல சுத்தமா மழை பெய்யவே இல்லை. மழை இல்லாதனால ஆறு குளம் எல்லாமே தண்ணி இல்லாம வத்தி போயிடுச்சு. வயல் வெடிச்சு போச்சு. ஊர்ல குடிக்க கூட தண்ணி இல்லாத ஒரு நிலைமை. ஆனா ராமையா அவன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் தண்ணிய பார்த்து பார்த்து பயன்படுத்தி அவனுடைய விளைச்சல்ல கொஞ்சமா பாதுகாத்துக்கிட்டு இருந்தான். ஆனா சோமையா பார்வதி ரெண்டு பேருக்கும் சிக்கனம்னா என்னன்னே தெரியாது. அவங்க அவங்க வயலுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அதை விட அதிகமா தண்ணிய பயன்படுத்தி குளத்துல இருக்கிற தண்ணிய சீக்கிரமாவே காலி பண்ணிட்டாங்க. அதனால அவங்க விளைச்சல் எல்லாமே வீணா போயிடுச்சு. கொஞ்ச நாள்லயே சோமையோட வீட்டுல அவங்க எடுத்து வச்சிருந்த தானியமும் தீந்து போச்சு. அவங்க கிட்ட இருந்த தங்க காசு எல்லாமே செலவாயிடுச்சு. சொல்ல போனா இப்ப அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வீட்டுல சாப்பாடு கூட இல்ல.
பாத்தியா பார்வதி, நம்ம நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு. அண்ணன் வீட்டுல குடிக்க கஞ்சியாவது இருக்கு, நம்ம வீட்டுல குடிக்க பச்சை தண்ணி கூட இல்ல.
எல்லாம் உங்களாலதான். நீங்க மட்டும் ஒழுங்கா விவசாயம் செஞ்சிருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? அப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையும் வந்துச்சு. பசி தாங்க முடியாம சோமையா அண்ணன் கிட்ட போய் சாப்பாடு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவும் எடுத்தான். ரொம்பவும் தயக்கத்தோடவே அவமானத்தோடவும் அவன் ராமையாவோட வீட்டு கதவை மெதுவா தட்டுனான். அப்போ வெளியில வந்த ராமையா பசி கஷ்டத்தினால ஒல்லியா இருக்கிற தன்னுடைய தம்பிய பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டான்.
சோமு, என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி ஆயிட்ட? அண்ணன், என்னை மன்னிச்சிடுண்ண. நான் உனக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டேன். அந்த விவசாய ரத்தனங்கிற விருதுக்காக நம்ம விளைச்சல பார்வதி மாத்தி வச்சிட்டா. நாங்க பண்ண பாவத்தோட பலனை தான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க பசியால செத்து போயிடுவோம் போல. தயவு செஞ்சு குடிக்க கொஞ்சம் கஞ்சி இருந்தா கொடுண்ண.
அப்படி சோமையா வந்து சொன்னது கேட்டு ராமையாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுச்சு. ஒரு நொடி கூட ராமையா தாமதிக்கவே இல்லை. உடனே தம்பியை வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போய் அவனை உட்கார வச்சு அவனுக்கு வயிறார சாப்பிடுறதுக்காக சாப்பாடை போட்டு கொடுத்தான்.
முதல்ல நீ சாப்பிடுடா, பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் பேசலாம்.
சோமையா அந்த சாப்பாடை வேக வேகமா சாப்பிட்றத பார்த்து ராமையாவால தாங்கிக்கவே முடியல. கொஞ்ச நேரத்துல சோமையா அவனுடைய அண்ணன் அண்ணியோட சேர்ந்து மாட்டு வண்டியில அவனோட வீட்டுக்கு கொஞ்சம் அரிசி மூட்டைங்களை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அப்படி அவங்க எல்லாருமே அரிசி மூட்டையை கொண்டு வரதை பார்த்து பார்வதி அவமானத்துல வெக்கப்பட்டு தலைகுனிஞ்சு நின்னா. அவ பண்ண வேலைக்கெல்லாம் அவளுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்களோ அப்படின்னு அவ பயந்துகிட்டு இருந்தா. ஆனா ராமையா சீதா ரெண்டு பேரும் அவளை பார்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல.
நடந்தது ஏதோ நடந்துடுச்சு. நீ என் தம்பி பொண்டாட்டி, எனக்கு தங்கச்சி மாதிரி. நீ பசியோட இருக்கிறத என்னால பார்க்க முடியாது. இந்த மூட்டையை உள்ள வை.
அதுக்கப்புறமா ராமையா சோமையாவை பார்த்து அவனுடைய தோள்ல கைய போட்டான்.
சோமு, சொத்து பணம் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுடா. அண்ணன் தம்பிங்கிற உறவு தான் எப்பவும் நிரந்தரம். உன்னோட தப்ப நீ புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும்.
மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா. என்னுடைய பொறாம நம்ம குடும்பத்தையே அழிச்சிருச்சு. நான் பண்ண தப்புக்கு பரிகாரமே இல்ல. நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி என்ன ஆக போகுது பார்வதி? தப்பு தெரிஞ்சுக்கிட்டவங்க பெரிய மனுஷங்க. நாம எல்லாரும் மறுபடியும் ஒன்னாயிடலாம். அன்னையில இருந்து சோமையா பார்வதி ரெண்டு பேரும் முழுசா மாறிட்டாங்க. சோமையா வயல் வேலை செய்யறத அவங்க அண்ணன் கிட்ட நல்லபடியா கத்துக்கிட்டான். அப்படி ராமையா சோமையா ரெண்டு பேருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டு ரெண்டு பேருடைய வயல்லையும் விளைச்சல வெளியே வச்சாங்க. விடிய காலையில நேரம் சூரியன் இன்னும் முழுசா எழுந்திருச்சு மேல வரல. ஊர் எல்லையில ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற கிணத்துக்கு மேல ராமையா பீமையா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்துல காலியான குடம் இருந்துச்சு. மணிக்கணக்கா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒருத்தங்க கூட அந்த கிணத்துல இருந்து தண்ணிய இறைக்கவே இல்ல. அதுக்கு காரணம் அவங்களுடைய நட்பு இல்ல, தண்ணி இறைக்க சோம்பேறித்தனம்.
டே ராமையா, இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு இப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்கிறது? காலையிலேயே என்னடா கஷ்டம் இது. என் பொண்டாட்டி வேற தண்ணி கொண்டு வாங்கன்னு அனுப்பிட்டா. டேய், இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டி கூட தான் தண்ணி கொண்டு வாங்கன்னு அனுப்பி வச்சா. இந்த கிணத்துல இருந்து கொஞ்சம் தண்ணியை இறைச்சி என் குடத்துல ஊற்றலாம் இல்லை, நான் பாட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டு போக போகிறேன். ஓஹோ, வந்துட்டான் பெருசாக சொல்கிறதுக்கு. டேய், நான் தண்ணி கொண்டு வர வந்து 1 மணி நேரம் ஆச்சு. ஆனால் நீ வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது. முதல்ல வந்த நான் தண்ணியை இறைச்சி உனக்கு கொடுக்கணுமா, இல்லை ரெண்டாவதா வந்த நீ தண்ணியை இறைச்சி எனக்கு கொடுக்கணுமா? எது நியாயம்? நாம எதுக்குடா நியாயத்தை பற்றி பேசிக்கிட்டு? நம்ம ஒரு நியாயத்தை பற்றி பேசுவோமா? நாம பெரியவங்கள மதிக்கிறவங்க. உன்னை விட 2 வயசுக்கு மூத்தவனா அப்படின்னா நீ தானே தண்ணியை இறைச்சி எனக்கு கொடுக்கணும். <laughs> 2 வயசு மூத்தவனா இருந்தா என்னவா? உன்னை கொஞ்சம் நீயே பாரு. பலமா காத்தடிச்சா அந்த காத்துல நீ பறந்து போயிடுவ. ஆனா என்ன பாரு, பார்க்க எவ்வளோ பலசாலியா இருக்கேன். அப்படி பார்த்தா பலசாலி தானே எல்லா இடத்துலையும் ஜெயிப்பான்.
டே டே டேய், போதண்டா பெருமை பேசுனது. இங்க முக்கியம் பலம் இல்லை, அறிவு. வேலையை எப்படி சுலபமாக செய்யறதுன்னு யோசிக்கணும். எப்படியோ நாம ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருந்தோன்னா மூணாவதா ஒருத்தன் வருவான். ஐயோ பாவம்னு சொல்லிட்டு அவனே நமக்கு தண்ணி இறைச்சி கொடுப்பான். அப்புறம் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். யோசனைலாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் வர்றவன் நம்மளை விட பெரிய சோம்பேறியா இருந்தா, அவனும் நம்ம பக்கத்தில் உட்காந்து இப்படி கதை பேசிக்கிட்டு இருந்தானா அப்புறம் நம்ம நிலமை என்னடா? அவனும் கூட உக்காந்துட்டானா நாலாவது ஆளுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். ஆள் சேர சேர பலம் தானே, எவனாவது கண்டிப்பாக சிக்குவான்.
அப்பதான் சைக்கிள் பெல் சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. அந்த ஊரோட போஸ்ட்மேன் சைக்கிள்ல அவங்க ஊருக்கு வந்துகிட்டு இருந்தாரு.
ஏன்பா இங்க மாணிக்கத்தோட வீடு எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? அவருக்கு ஒரு கடுதாசி வந்திருக்கு. அதோ அங்க தெரியுதே பெரிய வீடு, அதுதான். திண்ணையில தான் உக்காந்துக்கிட்டு இருப்பாரு, போங்க. என்னது, நான் போகணுமா? உங்களில் யாருன்னா இந்த கடுதாசியை கொண்டு போய் கொடுக்கலாம் இல்லை? காலையிலேயே 10 மைல் தூரம் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு வந்தேன், காலெல்லாம் வலிக்குதுப்பா. ஐயையோ, இங்க பாருங்க போஸ்ட்மேனு, நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதை பாதியில் விட்டுட்டு போக முடியாதுங்களே, அதனால நீங்களே போங்க. அட வீணா போன சோம்பேறிங்களா, உங்கள் ஊருக்கு வர்றேன் பாரு, என்ன சொல்லணும்
அப்படின்னு சொல்லி அந்த கடுதாசிய ராமையா முன்னாடி தூக்கி போட்டு,
இந்தா இதை அந்த பெரிய மனுஷங்கிட்ட கொடுத்துடு, இன்னியோட நான் வேலையை விட்டே போக போகிறேன். என்னடா இது, கடுதாசி இப்போ நம்மக்கிட்டே வந்துடுச்சு. இப்போ இதை யார் கொண்டு போய் கொடுக்கறது? நீ என்னை விட அவர் வீட்டுக்கு பக்கத்தில் தானே இருக்க, நீயே போய் கொடு. நீ தான் பெரிய புத்திசாலியாச்சே, கடுதாசியை பிரித்து இங்கிருந்தே படி, அவருக்கு கேட்கும்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட விவசாயி சோமையா அங்க வந்தாரு.
என்னங்கடா இங்க சண்டை, என்ன கடுதாசி அது? அட சோமையாண்ண, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த கடுதாசி நம்ம ஊர் பெரியவர் மாணிக்கத்துக்கு வந்தது. போகும்போது நீங்களே கொடுத்துடுங்களேன். நீங்க திருந்த மாட்டீங்கடா, கொடுங்க
அப்படின்னு சொல்லி அந்த கடுதாசியை எடுத்துக்கிட்டு மாணிக்கத்துடைய வீட்டுக்கு போனாரு. மாணிக்கத்துடைய வீடு ஊருக்கு நடுவுல பெருசா இருந்துச்சு. அவரு எப்பவுமே அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு நாற்காலியில சுகமா உக்காந்துக்கிட்டே தான் இருப்பாரு. சோமைய போய் கடுதாசியை கொடுத்ததும் அதை பிரிச்சு படிக்கிறதுக்கு கூட அவருக்கு ரொம்ப சோம்பேறித்தனம்.
என்ன சோமையா இது, ஏதோ அரசாங்கத்து கடுதாசி மாதிரி தெரியுது. நீயே படிச்சு சொல்லிடு, இந்த எழுத்து வேற சரியா கண்ணுக்கு தெரியல.
பெரியய்யா பெரியய்யா, இடி வந்து விழுற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. என்னடா ஆச்சு? அரசாங்கத்தில் வரியை ஏற்றிட்டாங்களா? அதை விட பெரிய விஷயம், அடுத்த மாதம் புது கலெக்டர் காந்தம்மா நம்ம ஊருக்கு வராங்களாம். நம்ம ஊரில் எல்லா வசதியும் இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறாங்களாம். என்னடா சொல்ற நீ? கலெக்டரா நம்ம ஊருக்கா? எதுக்கு? அப்படி நாம என்ன தப்பு பண்ணோம்? நம்ம ஊரு மட்டும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நல்லபடியா இருந்தா லட்ச ரூபாய் பரிசு கொடுப்பாங்களாம். அதுக்கு நம்ம ஊரு சுத்தமா இருக்கணும், ரோடெல்லாம் நல்லபடியா இருக்கணும், அரசாங்க கட்டடத்துக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கணும். எது லட்ச ரூபாயா? அது எவ்வளவு பெரிய பணம்? யாரு அதை இங்க கணக்கு பண்ணி வச்சுக்கிறது? வேண்டாம் வேண்டாம், அவங்கள வர வேண்டான்னு சொல்லிடு. நம்மளால அவங்க வர்றதை தடுக்க முடியாது பெரிய ஐயா. இப்ப என்ன பண்றது? ஒரு மாசம்தான் நேரம் இருக்கு. கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல. நான் இப்பவே நம்ம ஊரில் ஒரு சங்கத்துக்கு ஏற்பாடு பண்ண போறேன். அதில் நம்ம ஊரை சேர்ந்த யார் வேணும்னாலும் வந்து சேர்ந்துக்கலாம். போ போ, நம்ம ஊரை சேர்ந்த எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு வா.
கொஞ்ச நேரத்துல ஊஜனங்க எல்லாருமே தலைவரோட வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாருடைய முகத்திலயும் வேலை ஏதாவது கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் தெளிவா தெரிஞ்சுது.
என்னங்க ஐயா, அவசரமா வர சொன்னீங்களாமா? நாங்க கிணத்தடியில தண்ணி பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். போதும் நிப்பாட்டுடா. ஏற்கனவே நமக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இப்ப இந்த கண்டத்துல இருந்து எப்படி தப்பிக்க போறோன்னே தெரியல. இதுக்கு எதுக்கு ஐயா இவ்வளோ கவலைப்படுறீங்க? கலெக்டர் நம்ம ஊருக்கு வர்ற அன்னைக்கு எல்லாருமே வீட்டை பூட்டிட்டு பக்கத்தூர் திருவிழாக்கு போயிடலாம். ஊர்ல யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே போயிட போறாங்க. நீ சொன்னது நல்ல யோசனை தான் பீமையா. ஆனா ஒருவேளை அவங்க நம்மளை தேடிக்கிட்டு வந்துட்டா அது பிரச்சனை இல்லையா? என்கிட்ட அதுக்கு வேற ஒரு யோசனை இருக்கு. என்னடா அது? நாம வேலைகளை பிரிச்சுக்கலாம். அதாவது யார் யாரு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன வேலை செய்யணுங்கிற திட்டத்தை நான் சொல்கிறேன். அப்புறம் பீமையா, எல்லாரும் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, எந்த வேலை முடிஞ்சிருக்கு, எந்த வேலை முடியலை, யார் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிப்பான். அப்புறம் இந்த சோமையா எல்லா ஜனங்களையும் கூட்டிகிட்டு வந்து வேலை வாங்கணும், கூடவே வேலையும் செய்யணும். மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். மறுபடியும் மொத்த வேலையும் என் தலையில் தூக்கி போடுறீங்களே, இது அநியாயம் இல்லையா ஐயா? இல்லை இல்லை, ராமையா சொல்றது சரியாக தான் இருக்கு. அப்புறம் நான் இப்போ இவன் உருவாக்குனானே ஒரு சங்கம், அந்த சங்கத்துக்கு நான் தான் பெரிய அதிகாரி. என்னோட வேலை இங்கேயே உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு எதுனா தேவைனா மட்டும் வர்றது.
இப்படி 2 வாரமும் போச்சு.
ஊர்ல ஒரு குப்பையை கூட யாரும் அகற்றல. ஏன்னா கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அன்னைக்கு எப்படி வேலை செய்யாம இருக்கிறதுன்னு மட்டும்தான் யோசிச்சாங்க
முதல்ல நம்ம ஊர்ல இருக்கிற ரோடெல்லாம் சரி பண்ணணும். அதுக்கு தாறு கல்லெல்லாம் கொண்டு வரணும். அதெல்லாம் யாரு சுமப்பாங்க? பேசாம நம்ம ஊரு கழுதைங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா அதுவே சுமந்துக்கிட்டு வரும். சரியா சொன்னடா. ஆனா கழுதைகளை யாரு ட்ரைனிங் பண்றது? அதுக்கு ஒரு கமிட்டியை உருவாக்கலாமா? அதெல்லாம் தேவையில்லடா. எல்லா கழுதைகளையும் வரிசையா நிக்க வச்சு அதுங்க என்ன வேலை செய்யணும் எப்படி செய்யணும்னு சொன்னா கத்துக்க போதுங்க
அப்படின்னு சொல்லி ராமையா கழுதைங்களை கூட்டிட்டு வந்து அதுங்க முன்னாடி நின்னு பேச ஆரம்பிச்சான். ராமையா பேச்சு தாங்க முடியாம அந்த கழுதைங்க எல்லாமே ஓடி போச்சு.
சரி, ரோடு விஷயத்த அப்புறமா பார்த்துக்கலாம். அரசாங்க கட்டிடத்துக்கு பெயிண்ட் அடிக்கணுமே, என்ன பெயிண்ட் அடிக்கிறது? இதுல என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பெயிண்ட் அடிக்கணும். அப்ப அடிச்ச மாதிரியும் இருக்கும், அடிக்காத மாதிரியும் இருக்கும். சிரமம் இருக்காது. என்னங்க ஐயா? கண்ணுக்கு தெரியாத பெயிண்டா? அது என்னடா பெயிண்ட்டு? அது எனக்கு தாண்டா தெரியும். காத்துல கொஞ்சம் தண்ணியை கலந்து அடிக்கணும். அதுதான் கண்ணுக்கு தெரியாத பெயிண்ட்டு. இந்த ரெண்டு பேரையும் நம்பினோம்னா அந்த கலெக்டர் நம்மளை பிடிச்சி ஜெயிலில் தான் போடுவாங்க. சரி, அந்த வேலையை அப்புறமா பார்த்துக்கலாம். ஊரை சுத்தம் பண்ணணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது? ஊரில் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு போய் பக்கத்தூர் ஆற்றுல போட்டுட்டு வந்துடலாம். அப்புறம் அது அந்த ஊர் பிரச்சனையாக மாறிடும். இது நல்ல யோசனை தான். ஆனால் குப்பை எல்லாத்தையும் பையில போடணுமே, அந்த வேலையை யார் செய்வாங்க?
மறுபடியும் எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. கலெக்டர் ஊருக்கு வர நாளும் வந்துருச்சு. ஆனா ஊர்ல எந்த ஒரு வேலையும் நடக்கவே இல்ல. ஆனா கடைசியில ராமையா ஒரு அருமையான யோசனைய சொன்னான்.
இங்க பாருங்க, யாரும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஊருக்கு கலெக்டர் வருவாங்கல்ல, அந்த ரோடுல 10 அடி தூரம் வரைக்கும் ரோடு போட்டுட்டு ஒரு போர்டு வச்சிடலாம், இங்க வேலை நடக்குதுன்னு. அப்ப எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அரசாங்க கட்டிடத்துக்கு முன்பக்கம் மட்டும்தான் பெயிண்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க பார்க்க போறது அதை தானே, உள்ள வந்து பார்க்க போறது இல்லையே. அப்புறம் என்ன பிரச்சனை? சரி, சுத்தம். ஊர்ல இருக்கிற எல்லா குப்பையும் அரசாங்க கட்டிடத்துக்கு பின்னாடி போய் போட்டுடுவோம். அவங்க அங்கே தான் பார்க்க போறது இல்லையே.
எல்லாருமே ராமையா சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. கலெக்டர் காந்தம்மா கொஞ்ச நேரத்துல ஊருக்கு வந்தாங்க. அவங்க நடந்து வந்த 10 அடி தூர ரோட்டை பார்த்து பரவாயில்லையேன்னு நினைச்சாங்க. வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற போர்டை பார்த்து, ஓ இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தானே நினைச்சாங்க. வணக்கங்க ஐயா, உங்க ஊரு நல்லா சுத்தமா தான் இருக்கு. இந்த கம்யூனிட்டி ஹாலோட பெயிண்ட் கூட ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆமா, இது என்ன பெயிண்ட்டுங்க?
அது வந்துங்கம்மா, இது எங்க ஊரோட வழக்கம். பாதி மஞ்சளும் பாதி வெள்ளையுமா தான் பெயிண்ட் அடிக்கணும். இது வழக்கத்துக்கும் வளர்ச்சிக்கும் நடுவுல இருக்கிற பந்தம்.
ஓஹோ, சரி, இந்த ஹாலுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாமா? அதை கேட்டு அவங்க எல்லாருடைய இதயமும் ஒரு நொடி நின்ன மாதிரி ஆயிடுச்சு.
வேணாம் வேணாம்மா, அந்த பக்கம் தீய சக்திங்க இருக்கு, நீங்க போக வேண்டாம்.
அரசாங்க ஊழியர்களுக்கு தீய சக்தியை பார்த்தா பயம் இருக்காது, வாங்க. எல்லாருமே பயந்துகிட்டு கலெக்டர் மேடம் பின்னாடி போனாங்க. அங்க கிட்டத்தட்ட இமயமலை மாதிரி குப்பை குவிஞ்சு கிடந்துச்சு. அத பார்த்து கலெக்டர் மேடம் ஆச்சரியப்பட்டாங்க. அதே நேரத்துல ஒரு நாய் ஒரு பூனையை துரத்திக்கிட்டு வந்து அந்த குப்பைக்கு மேல ஏறிச்சு. அப்ப அந்த நாய் ஒரு குப்பை தொட்டிய தள்ளி விட்டு அந்த குப்பை நேரா வந்து கலெக்டர் காலுக்கிட்ட தான் விழுந்துச்சு. இதுதான் உங்க ஊரோட சுத்தமா? இதுதான் நீங்க செஞ்சிருக்கிற வேலையா? என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
அது வந்து எங்க ராமையா போட்டு கொடுத்த திட்டம்மா. எல்லாத்துக்கும் அவன்தான் காரணம். நான் எதுவும் பண்ணல பெரியய்யா, எல்லாத்துக்கும் பீமையா தான் காரணம். நான் எந்த தப்பும் பண்ணல, இந்த சோமையா தான் எந்த வேலையும் பார்க்கல.
போதும், எல்லாரும் வாயை மூடுங்க. உங்க கிராமத்துக்கு என்னால 1,00,000 ரூபாய் பரிசு கொடுக்க முடியாது. சொல்லப்போனா உங்களை பிளாக் லிஸ்ட்ல போடுறேன். இனிமே அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு உதவியும் இந்த ஊருக்கு வந்து சேராது. எல்லாரும் இப்படியே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் மேடம் அங்கிருந்து போயிட்டாங்க. ஊஜனங்க எல்லாருமே குப்பைக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு நடந்த அவமானத்தினால அவங்க எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. மொத தடவையா அவங்கள நினைச்சு அவங்கள வெக்கப்படுற அளவுக்கு இருந்துச்சு.
பாத்தியா ராமையா, எவ்வளோ பெரிய தப்பு நடந்துடுச்சு. உண்மையிலே நம்ம கஷ்டப்பட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆமாண்டா பீமையா, நீ சொல்றது உண்மைதான். நாம இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கணும். இந்த குப்பை எல்லாத்தையும் தண்ணி இல்லாத அந்த ஆத்துல போட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது போல.
அப்படி ராமையா சொன்னதை கேட்டு மத்தவங்க எல்லாருமே ஆமால அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அந்த ஊரை சேர்ந்த ஜனங்க அன்னைக்கும் ஒரு பாடத்தை கத்துக்கவே இல்லை. அவங்களுடைய சோம்பேறித்தனத்தை மறைக்கிறதுக்காக புதுசா என்ன பண்றதுன்னு தான் யோசிச்சாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நீதியெல்லாம் எதுவும் இல்ல. இந்த கதையில வெறும் சோம்பேறித்தனம் தான் இருக்கு. நாம எல்லாரும் பார்த்து சிரிக்கிறதுக்காக.